பங்கோர் தீவில் ஸ்னார்க்கலிங் செய்த தைவானிய மூதாட்டி நீரில் மூழ்கி உயிரிழப்பு. வாடிக்கையாளர்களிடம் டிப்ஸ் கேட்டதாக ஓட்டுநர்கள் மீது புகார், Grab விசாரணை. ஜித்ரா டோல் சாவடியில் தீப்பற்றி எரிந்த வாகனம், இருவர் பலி. ஷா ஆலாமில் காருடன் கடத்தப்பட்ட பதிமூன்று வயது சிறுமி பாதுகாப்பாக மீட்பு. டியூக் நெடுஞ்சாலையில் மூன்று வாகனங்களை உட்படுத்திய விபத்தில் தீப்பற்றிய எஸ்யூவி வாகனம்.
ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேசிய சேவை பயிற்சி திட்டம் P L K N three point O தொடர் ஒன்றில் தேர்வு செய்யப்பட்ட இருநூற்று ஐம்பத்து நான்கு பயிற்சியாளர்கள் வருகையை முன்கூட்டியே உறுதிப்படுத்தாததன் காரணமாக பயிற்சி முகாம்களிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நூர்டின் தெரிவித்துள்ளார். பஹாங் பக்கானில் உள்ள கேம்ப் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் மற்றும் கோலாலம்பூர் முகாம்களில் அதிகமானோர் வருகை தந்ததால் இடம் பற்றாக்குறை பிரச்சினை உருவாகியுள்ளதாகவும், குறிப்பாக அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்ட போதும் சிலர் தங்களின் வருகையை உறுதிப்படுத்தாததால் இந்த நிலை ஏற்பட்டதாக காலித் நோர்டின் கூறினார். திருப்பி அனுப்பப்பட்ட பயிற்சியாளர்களின் போக்குவரத்து செலவுகளை அரசே ஏற்கும் என்றும் அவர்களுக்கு அடுத்த தொடரில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். முன்னதாக கேம்ப் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் பக்கான் முகாமில் ஐநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் மட்டுமே ஏற்கக்கூடிய நிலையில் எண்ணூற்று முப்பத்தி எட்டு ஆண் பயிற்சியாளர்கள் வந்ததாகவும் அதில் இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் திருப்பி அனுப்பப்பட்டதாக தேசிய சேவை பயிற்சி துறையான ஜே எல் கே என் தெரிவித்திருந்தது. பினாங்கு புக்கிட் மிர்தாஜாமில் அன்ரிகோஸ் நிறுவனம் நடத்திய மாட்டுப் பொங்கல் விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. ரவிராஜ் சென்றியாம்பராட் நிறுவனத்தாருக்கு சொந்தமான அல்மா லடாங் செலாடாங் தோட்டத்தில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய இந்த விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இது அன்ரிகோஸ் நிறுவனத்தின் இரண்டாவது மாட்டுப் பொங்கல் விழாவாகும். முதல் விழா கடந்த ஆண்டு கெடா மாநிலத்தில் நடைபெற்றது. ஆனால் இம்முறை பினாங்கில் மிகப்பெரிய அளவில் அது நடத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினராக பினாங்கு துணை முதல்வர் ஜெக்தீப் சிங் டியோவின் சிறப்பு அதிகாரி டத்து ராமச்சந்திரன் வந்திருந்தார்.
ஆண்ட்ரிகோஸ் நிர்வாக இயக்குநர் ராஜேந்திரன், தலைமை செயல் அதிகாரி எஸ் கே சுந்தரம், ஸ்ரீமுருகன் சென்டர் நிறுவனர்களில் ஒருவரான டத்தோ எல் கிருஷ்ணன் மற்றும் சிறப்பு அதிகாரி ரவி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாடுகளை குளிப்பாட்டி அலங்காரம் செய்து மாட்டுப் பொங்கல் வைத்து அவற்றுக்கு பரிமாறினர். பொங்கல் போட்டி, கோலம் வரைதல், பானை வரைதல் போன்ற பாரம்பரிய போட்டிகளும் நடத்தப்பட்டன. விழாவில் ஜல்லிக்கட்டின் முக்கியத்துவம் குறித்து உரைகள் இடம்பெற்றன. ஆறு முதல் ஏழு ஜல்லிக்கட்டு மாடுகள் கொண்டு வரப்பட்டு அவற்றை கட்டுப்படுத்தும் முறைகள் வந்திருந்தோருக்கு விளக்கப்பட்டன. மாடுகளின் மீதேறி அமர்வது எப்படி என்பதை சிலர் நேரில் அனுபவிக்கவும் வாய்ப்பு ஏற்பட்டது. ஜல்லிக்கட்டை வழிநடத்திய ஐந்து பேருக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. உரிமை இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகள் விழாவை மேலும் உற்சாகமாக்கின. மாட்டுப் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது குறித்து ராஜேந்திரன் மகிழ்ச்சி தெரிவித்தார். தற்போது சி எஸ் ஆர் சமூக நடவடிக்கையாக பள்ளி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களை தொழில் முனைவோர் ஆக்கும் திட்டத்தை தொடங்கியிருப்பதாகவும் அவர் மேலும் கூறினார்.
ஸோ முப்பத்தஞ்சு வருஷம் பிறப்ப முதல்ல வந்து நம்ம வந்து ஆரம்பித்தது வந்து பால் பவுடரில் தான். பால் பவுடர் தான், ரவிராஜ் பால் பவுடர்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பித்தோம். ஒரு புள்ளி போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். சிறிது சிறிதாக தான் செஞ்சோம். வேன் வியாபாரம் பண்ணி நான் தான் நேஷன் வைட் வேன் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாக்கி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நம்ம கூட ரொம்ப பேர் ஜாயின் பண்ணி வளர்ந்து மேனேஜ்மெண்ட் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. சிஇஓ சுந்தரம் இருக்கார், நம்ம ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் தான் இதில் வந்து ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் பிற்பாடு ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்டாஃப், இரநூத்தி முப்பத்தஞ்சு ஸ்டாஃப் வந்து இருக்கிறாங்க நம்ம கம்பெனியில். இது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி தான் சொல்லலாம். முப்பத்தஞ்சு வருஷத்தில் இப்போ நமக்கு ஒரு சொந்த பில்டிங்கில் இந்த அல்மா விடுதா இந்த நம்ம சொந்த ஃபேக்ட்ரி, ஒரு அஞ்சு ஏக்கர் ஃபேக்ட்ரி இது. ப்ளஸ் நமக்கு சொந்தமாக ரவாங்கில் இருக்குது, ஜொஹோபரில் இருக்குது, நெகிரியில் இருக்குது, ஈப்போவில் இருக்குது, தெமூரில் முந்தாக்காப்பில் இருக்குது பிரான்ச்சஸ்ஸு. எல்லா பிரான்ச்சஸும் சேர்த்து தான் ஒரு இரநூத்தி ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த தொழில் வந்து ஆரம்பித்தது வந்து பால் பவுடரும், அப்புறம் பிற்பாடு தான் நெய், அப்புறம் மித்த நிறையா ப்ராடக்ட்ஸ் நம்ம கம்பெனியில் நிறையா இருக்குது ப்ராடக்ட்டு. ஆனால் இந்த இந்த புள்ளி போட்டதே பால் தான். அதனால எங்களுக்கு வந்து இந்த பால் வந்து மாடு வந்து ரொம்ப சம்மந்தப்பட்ட ஒரு தொழில். அதை அதுக்கு தான் நம்ம வந்து மாட்டுப் பொங்கலை வந்து சிறப்பாக வந்து இந்த செய்துருக்கோம். வருஷம் வருஷம் நம்ம அந்தந்த கம்பெனியில் செய்வோம். ஆனால் இந்த நேஷ்னல் லெவலில் வந்து ரெண்டு வருஷமாக செஞ்சிட்ருக்கிறோம்.
சமூகத்திற்கே திருப்பித் தரும் வகையிலான ஆண்ட்ரிகோஸ் நிறுவனத்தின் இந்த முயற்சி பாராட்டக்குரியது என கூறிய டத்தோ ராமச்சந்திரன் மற்ற நிறுவனங்களும் இதனை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆண்ட்ரிகோஸ் நிறுவனத்தின் இந்த மாட்டுப் பொங்கல் விழா தமிழர் பாரம்பரியத்தையும் ஒன்றுபட்ட சமூகத்தின் பெருமையையும் வெளிப்படுத்திய நிகழ்வாக அமைந்திருந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இ-ஹெயிலிங் சேவைகளை வழங்கும் Grab நிறுவனம் பொருட்களை அனுப்பும் அதன் ஓட்டுநர்கள் சிலர் வாடிக்கையாளர்களிடம் டிப்ஸ் கேட்டு பெறுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை தற்போது விசாரித்து வருகிறது. Grab பயனர் ஒருவருக்கு மூன்று ஓட்டுநர்கள் அனுப்பியதாக கூறப்படும் தகவலின் ஸ்கிரீன்ஷாட்கள் ஒரு முகநூல் பதிவில் பகிரப்பட்டது வைரலானதை அடுத்து Grab விசாரணையில் இறங்கியிருக்கிறது. பெட்ரோலுக்கு பணம் தேவை, சிரமங்கள் உள்ளன போன்ற காரணங்களை சொல்லி அவர்கள் டிப்ஸ் கேட்டுள்ளனர். ஒருவரோ வாடிக்கையாளர் முடியாது என மறுத்த பிறகும் கூட அவரிடம் கூடுதல் உணவுப் பொருட்களை விற்க முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த Grab சம்பந்தப்பட்ட ஓட்டுநர்களுக்கு எதிராக கட்டொழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தது. நிறுவனத்தின் நடத்தை விதிகளில் பொருட்களை அனுப்பும் சேவையில் உள்ள ஓட்டுநர்கள் வாடிக்கையாளர்களிடம் டிப்ஸ் கேட்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை Grab சுட்டிக்காட்டியது. டிப்ஸ் வழங்குவது முழுக்க முழுக்க வாடிக்கையாளர்களின் விருப்பத்தை பொறுத்தது. அது சிறந்த சேவைக்கு ஒரு சிறிய அங்கீகாரமாக பார்க்கப்படும் ஒன்றே தவிர கொடுத்தே ஆக வேண்டும் என வாடிக்கையாளர்களுக்கு எவ்வித கட்டாயமும் இல்லை என Grab தெளிவுபடுத்தியது. அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கெடா மாநிலத்தில் உள்ள ஜித்ரா டோல் சாவடியில் வடக்கு தெற்கு விரைவுச்சாலையின் வடக்கு நோக்கிச் செல்லும் பாதையில் இன்று அதிகாலை கார் ஒன்று தீப்பற்றி எரிந்த சம்பவத்தில் இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதிகாலை ஒன்று மணி அளவில் சம்பவம் தொடர்பான தகவல் கிடைக்கப் பெற்றவுடனேயே ஜித்ரா தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த ஏழு பேர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர் என்று ஜித்ரா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் தலைவர் நோர் அசார் தஜுடின் கூறினார். சம்பவ இடத்திற்கு சென்றபோது ஹோண்டா சிவிக் எஃப்டி வகை கார் முழுமையாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாகவும் கார் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் சேதமடைந்ததாகவும் அவர் கூறினார். தீயை அணைத்த பின்னர் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் காருக்குள் இருவர் தீ காயங்களால் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டனர். சுமார் இருபது நிமிடத்திலேயே தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் பின்னர் வாகனத்தை வெட்டி திறந்து உடல்களை வெளியே எடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் உயிரிழந்த இருவரின் அடையாளங்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த மீட்பு நடவடிக்கையில் காவல்துறையினர் மற்றும் சுகாதார அமைச்சு ஆகியவையும் பங்கேற்றனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் மேல் விசாரணைக்காக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
சிலாங்கூர் ஷா அலாமில் பதிமூன்று வயது சிறுமி கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஞாயிற்றுக்கிழமை மாலை செக்ஷன் இருபத்தி ஐந்தில் உள்ள பள்ளி அருகே சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த காரின் பின்பக்க இருக்கையில் அச்சிறுமி அமர்ந்திருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்தது. சிறுமி காரினுள் கைபேசியில் விளையாடிக் கொண்டிருந்த நேரத்தில் அடையாளம் தெரியாத ஒருவன் காருக்குள் நுழைந்தது விசாரணையில் தெரிய வந்ததாக ஷா ஆலாம் மாவட்ட போலீஸ் கூறியது. சிறுமி கத்திய போதுதான் உள்ளே யாரோ இருப்பதை சந்தேக நபர் உணர்ந்ததாகவும், ஆனால் சிறுமியை அவன் எதுவும் செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. பிறகு பொதுமக்கள் வழங்கிய தகவலின் பேரில் சம்பவ இடத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஓர் உணவகம் அருகே காருடன் சிறுமி பாதுகாப்பாக கண்டெடுக்கப்பட்டாள். சிறுமிக்கு எந்த உடல் காயமும் ஏற்படவில்லை என்றாலும் சம்பவத்தால் மன அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் கூறியது. சந்தேக நபருக்கு வலை வீசப்பட்டுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
டியூக் நெடுஞ்சாலையிலிருந்து அம்பாங்கிற்கு செல்லும் சாலையில் மூன்று வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் சிக்கிய எஸ்யூவி வாகனம் தீப்பிடித்தது. நேற்று மாலை மணி நான்கு இருபத்தெட்டுக்கு நடந்த இந்த விபத்தில் இரண்டு எஸ்யூவி வாகனங்களும் ஒரு செடான் காரும் இவ்விபத்தில் சம்பந்தப்பட்டதாக கோலாலம்பூர் போக்குவரத்து விசாரணை மற்றும் அமலாக்கத்துறை தலைவர் துணை கமிஷனர் முகமது சம்சுரி முகமது இசா தெரிவித்தார். சாலையின் நடுப்பகுதியில் முப்பத்தெட்டு வயது உள்ளூர் ஆடவர் ஓட்டிச் சென்ற எஸ்யூவி வாகனம் முன்னே சென்று கொண்டிருந்த செடான் காரை மோதிய வேளையில் அதற்கு முன்னதாக அந்த செடான் கார் வலதுபுற பாதையில் இருந்த மற்றொரு எஸ்யூவி வாகனத்தை மோதியது. இதன் விளைவாக எஸ்யூவி வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் தடுப்பில் கவிழ்ந்து தீப்பிடித்ததாக முகமது சம்சூரி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டார். இந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட அறுபத்தி ஒன்பது மற்றும் இருபத்தோரு வயதுடைய இரண்டு ஓட்டுநர்களும் காயத்திற்கு உள்ளாகவில்லை. எனினும் கவிழ்ந்த எஸ்யூவி வாகனத்தின் ஓட்டுநர் நெஞ்சில் வலி ஏற்பட்டதை தொடர்ந்து சிகிச்சையை மேற்கொண்டார்.
பேராக் பங்கோர் தீவுக்கு அருகே எழுபத்தி இரண்டு வயது தைவானிய மூதாட்டி ஒருவர் ஸ்னார்க்கலிங் நீர்மூழ்கல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது மூழ்கி உயிரிழந்தார். இச்சம்பவம் புலவ் கியாம் பகுதியில் நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நிகழ்ந்தது.
குடும்பத்தினருடன் ஸ்னோக்கலிங் செய்தவர் சுற்றுலா வழிகாட்டியால் நீரில் மயக்க நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். சடலம் உடற்கூறு பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ள நிலையில் தற்போதைக்கு இச்சம்பவத்தை திடீர் மரணமாக போலீஸ் வகைப்படுத்தியுள்ளது.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
தென் ஸ்பெயினில் அதிவேக ரயில் விபத்துக்குள்ளானதில் குறைந்தது இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர் என்றும் மேலும் முப்பது பேர் தீவிரமாக காயமடைந்துள்ளனர் என்றும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மலாகாவிலிருந்து மெட்ரிட் நோக்கி சென்ற எரியோ அதிவேக ரயில் புறப்பட்ட சுமார் பத்து நிமிடங்களில் தடம் புரண்டு எதிர் திசையில் வந்த ரயிலுடன் மோதியது. இதனால் அந்த வழித்தடத்தில் சென்ற மற்றொரு ரயிலும் தடம் புரண்டது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ நேரத்தில் இரு ரயில்களிலும் சுமார் நானூறு பயணிகள் இருந்த நிலையில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்தை ஸ்பெயின் பிரதமர் நாட்டிற்கு மிகுந்த வேதனை அளிக்கும் சம்பவம் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தற்போது மெட்ரிட் அண்டலூசியா இடையிலான அனைத்து ரயில் சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன.